எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சுகி மகி மாதிரி ஒரு தங்கமான பிள்ளைங்க வந்து யாருமே கிடையாது. அதாவது பஸ்ஸுங்க நிறைய போயிட்டே இருக்க மெயின் ரோட்லேருந்து சின்ன குட்டிங்களா பிடிச்சிட்டு வந்தேன். பேக்கில் எடுத்து போடும்போதே அழகாக அமுக்கமாக உட்காந்துக்கிட்டு, ஆஹா நமக்கு பாதுகாப்பு கிடச்சிருச்சின்னு சொல்லி அண்ணாந்து பார்த்து சந்தோஷமாக வந்த பிள்ளைங்க இதுங்க. இன்றைக்கி வரைக்கும் இந்த படிக்கட்டில் தான் இருக்காங்க. கீழே வரணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறதில்ல. மேலே இருக்குது, மேலே பெரிய போர்ட்டிக்கோ இருக்குது, அங்கே போய் விளையாடுவாங்க. மழை வந்தால் மேலே போய் போர்ட்டிக்கோவில் படுத்துக்கிறாங்க. பகல் நேரம்ல இங்கே தான் படுத்துக்குவாங்க. அதாவது சாப்பிட்ட உடனே அமைதியாக பாருங்கள், இது மாதிரி தான். சாப்பிட்டதும் எந்த சண்டை போடுறதில்ல, சத்தம் போடுறதில்ல, கீழே வரணும்னு கத்துறதில்ல, எதுவுமே இல்லை. அழகாக அமைதியாக தங்க பிள்ளைங்க படுத்துருக்காங்க. ஏ சாமி மகிக்குட்டி இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகு. அது கண்ணு பாருங்கள் எவ்வளோ அழகு. ரொம்ப சொன்ன பேச்சு கேட்கும் அது. சுகி தான் கொஞ்சம் மகியை வந்து நோண்டிகிட்டே இருக்கும். ரெண்டுமே ஃபீமேல் பப்பிங்க தான், தங்கமான பிள்ளைங்க. இந்த மாதிரி பிள்ளைங்களாம் எங்கேயும் கிடைக்க மாட்டாங்க. நல்ல பிள்ளைங்க, நோய் இல்லாமல் இருக்கணும். பூஸ்டர் போட்டாச்சு, பார்வோ அது இதுன்னு வராமல் இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.